theni மாவட்டத்தில் ஒரு வெள்ளைக்காரருக்கு சிலை வச்சு வருஷ வருஷம் அவர் பிறந்த நாள திருவிழாவா கொண்டாடி பொங்கல் வச்சு சாமியா கும்பிட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. வணக்கம் theni மக்களே, thenikaran 30 days 30 வீடியோஸ்ல Day1 எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா, முல்லை பெரியார்னு ஒரு அணையை கட்டி 5 மாவட்ட மக்களுக்கும் வாழ்வாதாரத்தை உருவாக்கி கொடுத்த கர்னல் ஜான் பென்னிகுக் ஐயா அவர்களோட நினைவு மண்டபத்துக்கு தான் வந்திருக்கோம். குமுளி அடிவாரத்துல லோயர் கேம்ப்ன்ற ஊர்ல 2012 அடிக்கல் நாட்டப்பட்டு 2013 ஜெயலலிதா அம்மா நேர்ல வந்து திறந்து வைக்கப்பட்டதுதான் இந்த மணிமண்டபம். உள்ள வந்ததும் முதல்ல ஐயாவை தொட்டு கும்பிட்டு பக்கத்துல பார்த்தோம்னா முல்லை பெரியாரோட டேமோட மாடல் இருக்கும். அது எங்கிருந்து தண்ணி வருது போகுதுன்ற மாதிரி தத்ரூபமா பண்ணி வச்சிருப்பாங்க. அப்படி இந்த சைடு பார்த்தோம்னா போட்டோ ஃப்ரேம்ஸா இருந்துச்சு. ஜெயலலிதா அம்மா திறந்து வச்சது, பென்னிகுக் ஐயா வந்து அவங்க டீமோட இருக்கிற மாதிரி போட்டோ, முல்லை பெரியாரோட பழைய காலத்து போட்டோ எல்லாமே ஃப்ரேம் பண்ணி வச்சிருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் உள்ள போய் பார்த்தோம்னா பென்னிகுக் ஐயா யூஸ் பண்ண நாற்காலி எல்லாம் நம்ம பார்வைக்கு வச்சிருந்தாங்க. அப்படியே வெளியே வந்து இந்த இயற்கையை பார்க்கணுமே, ஆஹா அவ்வளோ அழகா இருந்துச்சுங்க. நீங்க பென்னிகுக் மண்டபத்துக்கு போயிருக்கீங்களான்னு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிட்டு thenikaran பேஜை ஃபாலோ பண்ணிட்டு அப்புறம் என்னப்பா நாளைக்கு வீடியோல சந்திப்போம்.